வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, ட்ரூ காலரில் உங்கள் name ஏதாச்சும் தவறுதலாக காட்டுச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி 2 நிமிஷத்தில் உங்கள் பேரை மாற்றிடலாம். எப்படின்றத வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஃபோனில் TrueCaller app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் ரைட் சைடில் 3 டாட் இருக்கும், அது எதுவும் டச் பண்ணாதீங்க. பக்கத்தில் இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருப்பாங்க, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் கம்ப்ளீட் ஒரு ப்ரொஃபைல் இருக்குது, அது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோடனே இந்த name வந்து change பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட் நேமு உங்கள் நேம்னா கொடுத்துங்க. லாஸ்ட் நேம்னா ஏதாச்சும் உங்களுடைய name இனிஷியல் அதே மாதிரி கொடுத்துங்க. இல்லை நான் வேறு பேர் கூட கொடுக்கலாம். இது கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஜஸ்ட் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிடுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மற்றவங்க மொபைலில் என்ன காட்டும் அப்படின்னா, நீங்கள் என்ன இங்கே சேவ் பண்ணீங்களோ அதுதான் காட்டும். ட்ரூ கலருடைய அப்டேஷன் வந்து இது நல்லாயிருக்கு. ஏற்கனவே தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருந்தால் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தெரியாதவங்க இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.